தலைவர் அவர்கள் சீமான் அவர்கள் வந்து விட்டார்கள். அதனால் என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசியலின் புரட்சி புயலாகவும் அதிர வைக்கக்கூடிய அதிரடி பேச்சாளராகவும் தமிழ் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் நம் சங்கத்தை நோக்கி சங்கத்துக்குள்ளே வந்துவிட்டார்கள். அவர்களை இருகரங்கூப்பி மேடைக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆரியம் திராவிடம் கதை சொல்லி போரினில் பகையுடன் கரம் கோர்த்தே உலகம் ஆண்ட ஒரு இனத்தை கலகம் செய்தே அழித்திட்டார். தலைவர் ஏந்திய தமிழ்ச் சுடரை தமிழர் மனங்களில் பற்ற வைத்தே ஒற்றை நம்பிக்கை புறப்பட்டான், ஓர் இலக்கை நோக்கி புறப்பட்டான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். அணியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன்.
அண்ணன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக காமராஜருடைய புத்தகம் வழங்கி சீல்டு வழங்கி அதன் பின்பு அண்ணன் உரையாற்றவர்கள்.